بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته بغسل الله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا مَنْ يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَنْ يُضْلِلْ فَلَا هَادِيَ وَأَشْهَدُ أَنْ لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا اتَّقُوا اللَّهَ حَقَّ تُقَاتِهِ وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ أَمَّا بَعْدُ, أما بعد ரமலான் மாதத்தில் நான்காவது நோன்பை நோற்ற நிலையில் இந்த இடத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம் அன்புக்குரியவர்களே அல்லாஹு தாலத்திற்கும் அந்த மாதத்திலே நாம் புரியக்கூடிய நல்லரன்களுக்கும் இபாதத்துகளுக்கும் மகத்தான நடிகளை தருவதாக வாக்களித்திருக்கிறான் அன்புக்குரியவர்களே ரமதானிலே நாம் நோக்கக்கூடிய நோன்பின் சிறப்புகளை பற்றி அதனுடைய வெகுமதிகளை பற்றி அல்லாவின் தூதர் செல்லல்லாம் ஒரே செல்லும் அவர்கள் குறிப்பிடும் பொழுது மன் சாம ரமதான் ஈமான் ஈமானுடனும் நன்மையை வைத்தவராக நமக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய நோன்பு இறைவனிலால் இறைவனிலால் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் அல்லாவின் தூதர் செல்லெல்லாம் ஒளிய செல்லம் அவர்கள் முக்கியமான இரண்டு நிபந்தனைகளை சொல்கிறார்கள் நாம் ஈமானுடன் நோன் நோக்க வேண்டும் நம்முடைய ஈமான் முழுமையாக இருக்க வேண்டும் ஈமானிலே ஏற்படுத்தக்கூடிய நம்முடைய நம்பிக்கை ஈமானை முறிக்கக்கூடிய எந்த ஒரு காரியங்களில் இல்லாமல் நம்முடைய நோன்பு இருக்க வேண்டும் இரண்டாவது இஹ்லாஸ் என்று சொன்னால் மன தூய்மை நாம் நோக்கக்கூடிய நோன்பிற்குரிய முழுமையான நற்கூலியை அல்லாஹ்விடத்திலே நாம் ஆதரவு வைத்து அல்லாவுக்காக வேண்டி நாம் நோன்பு நோக்க வேண்டும் இந்த இரண்டு முக்கியமான நிபந்தனைகளை நாம் கவனித்து நோன்பு நோற்றால் அவருக்குரிய வெகுமதி என்ன தெரியுமா குஃபினல் அஹு மா தக்கத்தனலின் அன்பி அவர் முன் சென்ற முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றன என்றால் அவருடைய சிறிய பாவங்கள் அன்புக்குரியவர்களே ஒரு மனிதன் காலையில் எழுந்ததிலிருந்து அவர் தூக்கத்துக்கு செல்லும் வரைக்கும் எத்தனையோ பாவங்கள் நிகழலாம் நிகழலாம் சிறிய பாவங்கள் பெரும் பாவங்களுக்கு தௌபா செய்து செய்ய வேண்டும் அல்லாவடத்திலே தௌபாவை பாவன்னிப்பை கேட்க வேண்டும் அதற்குரிய நிபந்தனைகள் எல்லாம் இருக்கிறது நாம் அடுத்தடுத்த அடுத்த வகுப்புகளே நினைவுபடுத்துவோம் உடல் உறுப்புகளின் நம்முடைய கண் பார்வை செவிப்புலன் நம்முடைய கை இதன் மூலமாக சிறிய சிறிய பாவங்கள் ஏற்படலாம் அப்ப எல்லா பாவங்களுக்கும் நம்முடைய நோன்பு நமக்கு மன்னிப்பை பெற்றுத் தருகிறது அன்புக்குரியவர்களே அதே போன்று சிறப்பை பற்றி அல்லாஹி தூதர் செல்லா ஒரே சில அவர்கள் குறிப்பிடும் பொழுது சொல்கிறார்கள் மகன் ஒரு முஸ்லிம் ஒரு மனிதன் அவன் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் என்றால் அமல்கள் அவன் சொல்லக்கூடிய தொழுகைகள் ஹஜ் உம்ரா தர்மம் பெற்றோர்களை கவனிப்பது பெற்றோருக்கு உபகாரம் செய்வது இதத்த உறவுகளை சேர்ந்து நடப்பது இப்படியான எல்லா அமல்களும் என்னென்ன சாலிகான அமல்கள் மார்க்கத்திலே இபாதத்துகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ எல்லா அமல்களும் அது அதாவது மனிதனுக்குரியது என்றால் ஒவ்வொரு இபாதத்தையும் அல்லாவின் தூதர் செல்லல்லாக ஒழிவு செல்ல அவர்கள் அதாவது அந்த அடியாடுடன் சேர்த்து சொல்கிறார்கள் ஒரு மனிதர் தொழுகிறார் என்று சொன்னால் தொழுகு என்ற வணக்கத்தை அந்த மனிதனுடன் சேர்த்துச் சொல்கிறார்கள் அது தொழுகைக்குரிய கூலி வழங்கப்படும் அதே போன்ற ஹஜ் கூலி வழங்கப்படும் ஒவ்வொரு அமல் விவாதத்துக்குரிய கூலி வழங்கப்படும் என்று சொல்கிறார்கள் ஆனால் வணக்கத்தை ஒழிந்து செல்ல அவர்கள் குறிப்பிடும் பொழுது நோன்பென்ற வணக்கம் எனக்குரியது அதற்குரிய கூலியை நானே வழங்குகிறேன் என்று சொல் அல்லா சொல்கிறான் சொல்கைக்கும் அல்லாதான் நமக்கு நட்புழு தர வேண்டும் ஹஜ்ஜுமா வணக்கத்துக்கும் அல்லாத நமக்கு நன்மை தர வேண்டும் அதே போன்று ஏனைய வணக்க வழிபாடுகளுக்கும் அல்லாத நமக்கு நன்மை தர வேண்டும் ஆனால் நோன்பென்ற வணக்கத்தை அல்லாஹ் அல்லாஹுத்தாலா தன்னுடன் சேர்த்துச் சொல்கிறான் என்றால் இந்த நோன்பென்ற வணக்கம் என்பது அந்த அளவுக்கு மகத்தானது அல்லாஹுக்கும் மிகவும் விருப்பத்துக்குரியது நோன்பு எனக்குரியது நானே அதற்கு கூடி கொடுக்கிறேன் மகத்துவம் இதனுடைய சிறப்பு இதனுடைய வெகுமதி நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும் உதாரணமாக நம்முடைய நாட்டு தலைவர் நம்முடைய நாட்டு ஜனாதிபதி அல்லது மிக உயர்ந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஒருவர் மக்களுடைய பார்வையில் அவர் ஏதாவது நாம் செய்யக்கூடிய காரியங்களை குறிப்பிட்டு அதற்குரிய வெகுமதியை நானே கொடுக்கிறேன் என்று சொன்னால் நாம் எவ்வளவு சந்தோஷப்படுவோம் அப்படியே இல்லையா நம்ம அமைச்சர் அல்லது ஜனாதிபதி அல்லது இந்த பிரமுகர் இப்படி நம்மளை நம்மை புகழ்ந்து சொன்னார் நம்முடைய காரியத்தை புகழ்ந்து சொன்னார் ஆ அவர் என்னை இணைவுப்படுத்துகிறார் என்றால் நாம் எவ்வளோ சந்தோஷப்படுவோம் அன்புக்குரியவர்களே ரஃபுல் ஆலமீர் அல்லாஹுத் அலா இந்த அகிலத்தின் அகிலத்துக்கெல்லாம் அதிபதி அல்லாஹ் அவன் சொல்லுகிறான் அசௌலீவான அதிஜிபிஹி நோன் நோன்பென்ற வணக்கம் எனக் அதற்கு நாளே கூலி வ வழங்குகிறேன் அன்புக்குரியவர்களே நாளை மறுமை நாளில் ரசுல்லாஹி செல்லெல்லாம் சொல்றாங்க மறுமையில் சுவர்க்கத்திலே ஒவ்வொரு வாசலினூடாக நுழைவிக்க செய்வான் நபி செல்ல ஒழைவு செல்லம் அவர்கள் தான் சுவர்க்கத்திலே முதலிலே நுழைவார்கள் அன்புக்குரியவர்களே நம்ம சில ஹதீஷ்களை பார்க்கிறோம் அல்லாஹின் தூதர் செல்லல்ல ஒழைவு செல்லம் அவர்கள் சுவர்க்கத்துடைய வாசலுக்கு முன்னால் போய் நிற்பார்கள் போய் நின்று சுவர்க்கத்துடைய சுவர்க்கத்துடைய அந்த வாயிலை தட்டுவார்கள் தட்டும் பொழுது கேட்பார் அந்த யார் நீங்கள் யார் என்று கேட்பார் அதற்கு அல்லாவின் தூதர் செல்லல்ல சொல்லுவாங்க நான் முகம்மது வந்திருக்கிறேன் என்று சொல்லுவார் அதற்கு பின்னால் அந்த சுவர்க்கத்துக்கு பொறுப்பானவர் சொல்லுவாரு நீங்கள் வரும் வரைதான் நான் காத்துக் கொண்டிருந்தேன் உங்களை கொண்டுதான் இந்த கதவு திறக்கப்படும் முதலாவதாக நீங்கள் தான் சுவர்க்கத்திலே நுழைவீர்கள் என்று அனைத்து அறிவிக்கப்பட்டது என்று சொல்வார் நபியவர்கள் முதலாவதாக சுவர்க்கத்திலே நுழைவார்கள் அன்புக்குரியவர்களே சுவர்க்கத்துக்கு எட்டு வாசல்கள் இருக்கின்றன எத்தனை வாசல்கள் எட்டு வாசல்கள் நீங்க மக்காவுக்கு போயிருப்பீங்க மக்கா போனீங்கன்னா மசித் உல் ஹரான் ஒவ்வொரு வாசலூடாக பள்ளிக்குள்ள போயிடுமா இல்லதா மசித் உல் ஹராம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டோரை சொல்லுங்க வாசல பேருங்களை சொல்லுங்க தெரிஞ்ச உங்களாக போயிருப்பீங்க என்ன பேர் பாபு சலாம் ஆ மசித் உல் ஹராம் நுழையும் போது பாபு சலாம் ஊடாக போகலாம் வேற என்ன வாசல் வேற என்ன வாசல் ஆ பாபு அப்துல் மலிக் அப்துல் அசீஸ் இன்றைக்கு வருங்களா அப்ப ஒவ்வொரு வாசல் இருக்கின்றது அந்த வாசல் உடாக செய்யலாம் மசித் ஹராமுக்குள்ள நுழையலாம் அதே போன்றுதான் நரகத்துக்கும் வாயல் இருக்கின்றன சொர்க்கத்துக்கும் வாசல் இருக்கின்றன நபி அவங்க சொன்னாங்க சொர்க்கத்துக்கு எட்டு வாசல் இருக்கிறது அல் குருவாள் இந்த செய்தி வருகிறது தொழுகியாளிகள் பாபு சலா தொழுகி என்ற வாசலோட சுவர்க்கத்திலே நுழைவார்கள் யாரெல்லாம் கடமையான தொழுகைகளை பேணுதலாக தொழுது இன்னும் அல்லாவுக்கு விருப்பமாக அல்லாவுடைய அருளை பொருத்தத்தை நெருக்கத்தை நாடி உபரியான தொழுகைகளையும் தொழுது வந்தால் சுண்ணத்தான தொழுகைகள் நிறைய அப்படியே இல்லையா ஏதாவது ஒரு சுண்ணத்தான தொழுகையுடைய பேர்களை சொல்லுங்க இங்கால வலது பக்கத்துல சத்தமா சொல்லுங்க உபரியான தொழுகையுடைய பேர்கள் ஐந்து நேர தொழுகை என்பது கடமை கடமையல்லாத உபரியான தொழுகைகளும் இருக்கின்றன என்ன துறை சொல்லலாம் சத்தமா சொல்லுங்க ஆஹ் முகா தொழுகை லுகா தொழுகை உபரியான தொழுகை வேறு என்ன தொழுகை சொல்லலாம் உபரியான தொழுகை ஆ இஸ்ராக் ஐஷ்ராக் அவாபீக் முஹா அல்லம் ஒரே தொழுகையை தான் குறிப்பிடப்படுது சரியா ஹைர் வேறு என்ன சொல்லுங்க ஆ சத்தமாருங்க ஆ தஹாஜீர் தொழுகை வித்துரு தொழுகை தலாவி கியாபு இது இரவு நேர தொழுகையில் வேறு வேற என்ன தொலகையை சொல்லலாம் முஃபாரியான தொழுகை இன்னும் முக்கியமான ஒரு தொழுகை இருக்கிறது அது யாரும் சொல்லல ஆ எப்படி ஆ கடமையான தொழுகைக்கு முன்பின் சொன்னது தொழுகையே சொல்றாரு இவர் அதுக்கு சொல்லுவாங்க சுடனு ரவாத்தி சுடனு ரவாத்தி சொன்னால் பேணுதலாக தொழுது வர வேண்டிய சுண்ணத்தான தொழுகைகள் அது கடமையான தொழுகைக்கு முன்பின் தொல்லக்கூடிய தொழுகைகள் சஜருடைய தொழுகைக்கு முன்னால் இரண்டு ரகா சுண்ணத்து தொழுகை லுகருடைய தொழுகைக்கு முன்னால் நான்கு ரகாத்துகள் லுகருக்கு பின்னால் இரண்டு ரகாத் மகரிபுடைய தொழுகைக்கு பின்பு இரண்டு ரகா இஷாவுடைய தொழுகைக்கு பின்பு இரண்டு ரகா அப்ப மொத்தம் எத்தனை வருது சொல்லுங்க பன்னிரண்டு ரகாத்துகள் வருது அப்ப சுனனூர் ரவாத்தில் நாலாம் ஒரு முஸ்லிம் ஒரு மோமின் தொழுது வர வேண்டிய சுண்ணத்தான தொழுகைகள் இந்த தொழுகையை யார் தொழுது வருவாரோ சுவர்க்கத்திலே அவருக்கு ஒரு வீடு கட்டப்படும் நபி அவர் சொன்னாங்க சுபகாரல்லா நாலாம் தான் இந்த சுனனூர் ரவாத்தி என்று சொல்லக்கூடிய தொழுகையை யார் தொழுது வருகிறாரோ அவருக்கு சுவர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டப்படும் நாங்க சுவர்க்க சம்பந்தமாக பின்னால் நினைவுபடுத்துவோம் அப்ப தொழுகையாளிகள் பாபு சலா தொழுகு என்ற வாசலூடாக செல்வார் செல்வார்கள் அடுத்ததாக பாபு சதகா என்றிருக்கு பாபு சதகா என்று தர்மம் செய்தவர்கள் அல்லாவுக்காக வேண்டி தான தர்மம் செய்தவர்கள் அல்லாவுக்காக வேண்டி செலவழித்தவர்கள் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தவர்கள் தனது உறவுகளை கவனித்தவர்கள் உறவினவர்களுக்கு செலவழித்தவர்கள் இவங்க எல்லாம் பாபு சதக்கா சதக்கா என்ற வாசலூடாக நுழைவார்கள் அதே போன்று பாபு ஜிஹாத் உலகத்திலே இஸ்லாமிய போர்களில் ஷஹீதாக்கப்பட்டவர்கள் ஜிஹாத் என்ற வாசலூடாக நுழைவார்கள் அன்புக்குரியவர்களே அப்ப நோன்பாளிகள் எந்த வாசலினால் நுழைவார்கள் பாபு ரையால் ரையால் என்ற ஒரு வாசலும் சுவர்க்கத்துக்கு இருக்கிறது அந்த அப்ப ஒவ்வொரு தொழுகையாளிகள் அதே போன்று சதக்கா செய்தவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வாசலாக நுழைவார்கள் ஒரு அழைப்பாளர் அழைப்பு விடுப்பார் ஐனஸ் நோன்பாளிகள் எங்கே என்ற அழைப்பு விடுப்பார் சொருக்கத்துக்கு முன்னால் அறிந்து ஒரு அழைப்பு விடுப்பார் ஐந சாய்னு நோன்பாளிகள் எங்கே அந்த நேரத்தில் நோன்பு நோற்றவர்கள் எல்லாம் திரண்டு வருவார்கள் அல்லாஹவுக்காக வேண்டி கடமையான நோன்பு உபரியான நோன்பு நோற்றவர்கள் எல்லாம் திரண்டு வருவார்கள் ரையால் என்ற வாசனூடாக சொருக்கத்திலே நுழைவார்கள் ரையால் என்ற வாசனூடாக சுவர்க்கத்திலே நுழைவார்கள் அவன் நோன்பாலிகள் ரையான் என்ற வாசல் ஊடாக சுவர்க்கத்திலே நுழைந்தவுடன் அந்த வாசல் மூடப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க அன்புக்குரியவர்களே அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் நோன்பு நோட்கிறோம் என்றால் நோன்புடைய முக்கியமான முக்கியமான இரண்டு அத ருக்குன்கள் கடமைகள் இருக்கிறது அதன் முதல் கடமை என்ன தெரியுமா நாம் நோன்பு நோட்பதற்கு முன்னால் நோன்பை ஆரம்பிப்பதற்கு முன்னால் நோன்புக்காக வேணும் வைக்க வேண்டும் சொன்னாங்க ஒரு ஒரு மனிதன் செய்யக்கூடிய எல்லா நட்காரியங்களும் அவனுடைய எண்ணங்களை கொண்டுதான் ஏற்றுக்கொள்ளப்படும் அதற்கு கூலி வழங்கப்படும் எண்ணங்களை கொண்டுதான் அப்ப எல்லா விவாதத்துகளுக்கும் நாம் நீயத்து வைப்பதை போன்று நோன்புக்கும் நீயத்து வைக்க வேண்டும் நோன்புக்கு வைக்கிறது இரவில் ஒரு பகுதியில் என்பது பின்னால் இரவு ஆரம்பிக்குது அப்ப ஃபஜனுடைய அதான் வரைக்கும் நமக்கு நீயத்து வைக்கிறதுக்கு நேரம் இருக்கு அப்ப அந்த எந்த ஒரு நேரத்திலாவது நான் இன்று நோன்பிருப்பேன் அல்லாவுக்காக வேண்டி நோன்பிருப்பேன் என்று மனதால் எண்ணினால் அவருடைய நோன்பு சரியாகும் அந்த நீயத்தி ஏற்றுக்கொள்ளப்படும் ஒருவர் சகருக்கு எழும்புகிறாரு எதற்கா என்று எழும்புறே சொல்லுங்க அ நோன்புடி அவர் எண்ணம் வந்து நான் இன்று அல்லாகுக்காக வேண்டி நோன்பு இருக்க போகிறேன் அது நீயத் அதற்கு மாற்றமாக அதாவது வாயினால் சொல்வது சுண்ணாவுக்கு மாற்றம் நம்ம பல தடவை அவர்கள் நாம் சொல்லியிருக்கிறோம் அவ மனதினால் நாம் நோன்பு நோற்பதாக நியத்து வைக்க வேண்டும் அப்ப இது முதல் இரண்டாவது அதானிலிருந்து மகனுடைய அதான் வரைக்கும் நோன்பை எல்லா காரியங்களிலிருந்தும் நாம் தவிர்த்து கொள்ளுதல் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன வேண்டுமென்றே சாப்பிடுவது வேணுமென்றே குடிப்பது கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுவது வேணுமென்றே வாழ்ந்து எடுப்பது வேணுமென்றே மணியை வெளிப்படுத்துவது இதுவெல்லாம் என்ன காரியங்கள் அப்ப நோன்மை முறிக்கக்கூடிய காரியங்கள் இருந்து எந்தெந்த நேரத்துக்கு இடைப்பட்ட தவறிந்து கொள்ளு சொல்லுங்க அதான் இருந்து மாதிரி அதான் வரைக்கும் அப்ப இந்த இரண்டு ருக்குன்களும் பூர்த்தியானால் அவருடைய நோன்பு வணக்கமாக வழக்கமாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்ப கொள்ளப்படும் அப்படின் இருந்து மகரின் வரைக்கும் சுமார் பன்னிரண்டு மனுத்தியாளர்கள் பதிமூன்று பதினான்கு பதினைந்து அதே போன்று சில நாடுகளை பார்த்தால் பதினாறு பதினெட்டு மனுத்தியாளர்கள் நோன்பு நோக்கிறார்கள் அப்ப அந்த இடைப்பட்ட காலத்திலே இடைப்பட்ட நேரங்களிலே நாம் இபாதத்திலே இருக்கிறோம் அப்படியே இல்லையா இப்ப நம்ம சொல்ல போறோம் நுகருடைய தொழுகைக்கு போனா நுகருடைய தொழுகை பள்ளிக்கு போவோம் ஜமாத்தாக தொழுவோம் உம்ரா போன சொன்னா உம்ரால குறிப்பிட்ட முக்கியமான நிறைவேற்றினால் மீ காத்துல இஹராம் நீய்த்து வைப்பேங்க மக்காவுக்கு போய் தவாஃப் செய்வேங்க ஏழு முறை ஏழு முறை சஃபா மருவாவுக்கு மத்தியில் சகை செய்வேங்க முடிய முழுமையாக குறைப்பீர்கள் அல்லது வலிப்பீர்கள் உம்ரா முடிஞ்சு அப்படியே இல்லையா சில டைமுக்கு ஒரு எத்தனை மணித்தேலை மடுக்கும் உம்ரா செய்யறதுக்கு ஒரு மூணு நான்கு மணித்தேலை மடுக்கும் அப்படியே இல்லையா ஆனா நம்ம நோன்பண்ட வடகத்தை பார்த்தா நிறைய பேர் என்ன நினைக்கிறதுன்னா நம்ம நோன்பு வணக்கம் சகருடைய நேரம் அதான் கவனிக்கல இதுதான் நோன்புக்குரிய நேரம் அதை மட்டும் நினைக்கிறாங்க அடுத்த இஃப்தாருடைய நேரம் நம்ம நோன்பு வணக்கத்துல இருக்கிறோம் என்ற அந்த உணர்வு அந்த ஃபீலிங் நிறைய முஸ்லீம்களுக்கு எப்படி வருதுன்னு சொன்னா சகருடைய நேரத்துல கவனமா இருக்கிறாங்க சகருடைய நேரத்துல உண்மையில கவனமா இருக்கணும் முக்கியமா நேரம் இஷ்டாருடைய நேரத்தில் நோன்பை நிறைவு செய்யக்கூடிய நேரத்தில் கவனமாக இருக்கிறாங்க அப்ப குறிப்பிட்ட ஒரு ஒரு மனத்தியாலும் தான் கவனமாக இருக்கிறாங்க அடுத்த நேரங்கள் எல்லாம் எதையும் பேசலாம் எதையும் கேட்கலாம் எதையும் பார்க்கலாம் எதையும் டச் பண்ணலாம் என்று நினைக்கிறாங்க அந்த விவாதத்த உணர்வு மிக மிக குறைவாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே ஒருவர் சாயின் நோன்பாலி என்று சொன்னால் நம்ம சவுதியில வந்து கிட்டத்தட்ட எத்தனை மனத்தியாலங்கள் ஒரு பதிமூணு பதினாலு மனத்தியாலங்கள் நோன்பு இருக்கும் அப்படியே இல்லையா பதினாலு மனுத்தியாலங்கள் நாம் இபாதத்திலே இருக்கிறோம் பதினாலு மனுத்தியாலங்களும் எப்படி இருக்கிறோம் சொல்லுங்க இபாதத்திலே இருக்கிறோம் அப்ப இபாதத்திலே இருக்கிறோம் சொன்னால் அந்த இபாதத் என்ற உணர்வு நமக்கு வரணும் அல்லாவுக்காக வேண்டி நாம் நோன்பு இருக்கிறோம் இபாதத்திலே இருக்கிறோம் சொன்னால் அந்த இபாதத் என்ற உணர்வும் நமக்கு கட்டாயம் வர வேண்டும் அன்புக்குரியவர்களே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க ரப்ப சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூஉ வல் அதஷ் என்று சொல்றார்கள் எத்தனையோ நோன்பாளிகள் இருக்கிறார்கள் நபி அவர்கள் சொல்றாங்க எத்தனையோ நோன்பாளிகள் இருக்கிறார்கள் அவர்களுடைய நோன்பின் நோன்பில் என்ன நன்மை தெரியுமா அவர்களுக்கு கிடைத்தது அவர்கள் தாகித்திருந்ததும் பசித்திருந்ததும் மாத்திரம்தான் எந்த ஒரு நட்கூலியும் கிடையாது வர்ரப காயிமின் எத்தனையோ இரவு வணக்கங்களிலே ஈடுபடகூடி இருக்கிறார்கள் ரமலானில்தான் رمضان அல்லாத காலங்களிலும் இரவு வணக்கங்களிலே ஈடுபடகூடி இருக்கிறார்கள் வர்ரப காயிமின் லைஸ லஹு மின் கியாமிஹில்ல ஸஹர் என்று சொல்றாங்க வெறுமனே விழித்திருந்தது மாத்திரம்தான் அவர்களுக்கு மிச்சம் எந்த நன்மை கிடையாது நோன்பும் இரவு வணக்கமும் நம்மிடத்திலே எதை எதிர்பார்க்கிறதோ அந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்றாமல் அந்த வணக்கங்களை புரியும் பொழுதோ நாம் அந்த வணக்கத்துக்குரிய நன்மைகளை இழந்தவர்களாக மாறுகிறோம் நோன்புடைய நோன்புடைய எதிர்பார்ப்பு நோன்பின் மூலமாக நம்மிடத்தில் ஏற்படக்கூடிய தாக்கம் மாற்றம் அல்லாஹு தால எதை எதிர்பார்க்கிறான் என்ன மாற்றத்தை சொல்லுங்க சொல்லுங்க தக்குவா என்ன தக்குவாவை எதிர்பார்க்கிறான் தக்குவா என்று சொன்னால் என்ன அல்லாஹு சுருக்கமாக அறிஞர்கள் தக்குவாவுக்கு சொல்லக்கூடிய விளக்கம் தெரியுமா சுருக்கமான விளக்கம் சொல்றாங்க அல்லாஹு தாலா ஏவிய அனைத்து ஏவல்களையும் எடுத்து நடக்க வேண்டும் அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கி எல்லா கடமைகளையும் எடுத்து நடக்கணும் அல்லாஹு தாலா எதையெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறானோ எதெல்லாம் தடுத்திருக்கிறானோ அப்படியான ஹரான்களை விட்டும் தவிர்ந்து கொள்ள வேண்டும் இது முக்கியமான இரண்டு விஷயம் மூன்றாவது என்ன தெரியுமா எப்பொழுதும் என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வுடன் வாழ வேண்டும் தக்குவா முதலாவது என்ன தக்குவான்னு சொல்ல சொல்லுங்க என்ன சொன்ன அல்லாஹூ தாலா இதெல்லாம் கடமையாக இருக்கிறான தொழுகை கடமை ஜகாத் கடமை ஹஜ்ஜி கடமை பெற்றோர்களை அவர்களுக்கு உபகாரம் செய்வது கடமை கணவன் மனைவிக்கு இடையே கடமை இருக்கிறது பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில் கடமை இருக்கிறது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது ஒரு முஸ்லிம் ஏனைய மனிதர்களுக்கும் செய்யக்கூடிய கடமை இருக்கிறது அப்ப எல்லா கடமைகளையும் எடுத்து எல்லா ஹராம் பாவமான எல்லா ஹரான்களை விட்டு முற்றாக தகுந்து கொள்ளணும் மூன்றாவது என்ன தெரியுமா இது ஆக முக்கியம் என்னுடைய உணர்வுடன் வாழ வேண்டும் அன்புக்குரியவர்களே அப்ப இந்த உணர்வு இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய நோன்குடைய நன்மையை நாம் இழக்க மாட்டோம் அப்படியே இல்லையா இன்னைக்கு நிறைய என்ன இருக்கிறது சகருடைய நேரத்தில் துவா செஞ்சு நோன்ப ஆரம்பிச்சாச்சு நேரத்தில் பொய்களை பேசுறோம் எவ்வளோ புறம் பேசுகிறோம் எவ்வளோ கோல் சொல்கிறோம் எத்தனையோ வார்த்தை மோசமான பேச்சுகளை பேசுறோம் எவ்வளோ மோசமான விஷயங்களை கேட்குறோம் எவ்வளோ விஷயங்களை நாங்கள் பாக்குறோம் அன்புக்குரியவர்களே இதெல்லாம் என்ன செய்யும் நம்முடைய நன்மை நம்முடைய அமல்களுடைய நோன்பென்ற அமல் இரவு வணக்கம் என்ற அமல் குருவாத் என்ற அமல் செய்யும் இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹு தாலா நமக்கு என்னென்ன வெகுமதிகளை இம்மை நன்மைகளை வைத்திருக்கிறானோ எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்க வேண்டும் நாளை மறுமையில் நோன்பாளிகள் எல்லாம் என்ற வாசலூடாக சுவர்க்கத்திலே நுழைவார்கள் நுழைவார்களே அந்த ரையான் என்ற வாசலூடாக நாமளும் சுவர்க்கத்துக்கு நுழைய வேண்டும் என்றால் நம்முடைய நோன்பெல்லாம் உயிரோட்டம் உள்ள நோன்பாக இருக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே எனவே நோன்புடைய காலங்களில் அதிகமாக என்ன செய்வோம் புரிவோம் குருவான் அதிகமாக ஓத வேண்டும் இரவிலே நாம் என்ன செய்யணும் இரவு நேர தொழுகையில் ஈடுபட வேண்டும் அதே போன்று நபி செல்லல்லா சொன்னாங்க தவ து சாய் துவா அல்லாஹினால் ஏற்றுக்கொள்ளப்படும் சில பேர் நிலைக்கு தெரியுமா நோங்கு கூடிய நேரத்தில் மட்டும் துவா கேட்குறதுதான் எல்லா இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படும்னு நினைக்கிறாங்க அப்படி இல்லை நாம் தவறா புரிஞ்சுக்கிறோம் நாம பதினாலு மடத்தியாலை நோன்பு கிறுக்கிறோம் என்று சொன்னால் அந்த பதினாலு மடைத்தியாலங்களும் ஒரு நோன்பாளை கேட்கக்கூடிய துவா ஒரு பதினாலு மனுத்தியாளர் நோன்பு பதினாலு மனுத்தியாளங்களும் நோன்புடன் இருக்கும் பொழுது அவன் என்னென்ன கேட்பாரோ அவருக்காக அவருடைய மனைவி மக்களுக்காக பெற்றோருக்காக அதே போன்று அனைத்து மக்களுக்காக அவருடைய இம்மை மருமையுடைய நலவுகளுக்காக மருமை வாழ்க்கைக்காக எல்லா நோன்பாளுடைய பிரார்த்தனை அல்லாவினால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே இன்ஷா இதனுடன் சம்பந்தப்பட்ட தொடர்புடைய இன்னும் முக்கியமான சில செய்திகளை நாளை பார்ப்போம் நாம் அதான் வரைக்கும் என்ன செய்வோம் துவாவில் இருப்போம் அல்லாஹு தாலா நாம் அனைவரையும் ஆலமீன்